மது குடித்தால் போலீஸ் பிடிக்காதா உறுதி செய்து கவியரசர் கண்ணதாசன் எழுதிய காவல் கீதம் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். மனப்பந்தல் என்ற திரைப்படத்தில் கவிஞர் கண்ணதாசன் எழுதிய காவல் பாடல் இன்னும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. படத்தின் கதாநாயகன் குடித்துவிட்டு நடந்து வரும்போது அவனை போலீஸ் பிடிக்காமல் விட்டுவிடுகிறது. இதை வைத்து ஒரு பாடல் எழுதிய கவிஞர் கண்ணதாசன் பாடல் முழுவதும் காவல் என்ற வார்த்தையை பயன்படுத்தி அசத்தியிருப்பார். அதாவது தமிழ் சினிமாவில் மனித உணர்ச்சிகளின் அனைத்திற்கும் தனது பாடல்கள் மூலம் பதிலளித்தவர்தான் கவிஞர் கண்ணதாசன். காதல், இன்பம், சோகம், அழுகை, வெறுப்பு என அனைத்து உணர்ச்சிகளுக்கும் தனது வரிகளால் உயிர் கொடுத்த கவிஞர் கண்ணதாசன் தனது பாடல்களில் வித்தியாசமான சில முயற்சிகளை மேற்கொள்வதும் உண்டு. அப்படி எழுதிய பல பாடல்கள் அவருக்கு பெரிய வெற்றியை கொடுத்துள்ளன. அந்த வகையில் மனப்பந்தல் என்ற திரைப்படத்தில் கவியரசர் கண்ணதாசன் எழுதிய காவல் பாடல் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு இயக்குனர் வி என் ரெட்டி இயக்கத்தில் வெளியான படம்தான் Manapandal. Asokan, S S Rajendran, Saroja Devi, E V Saroja உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இந்த திரைப்படத்திற்கு மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைக்க கவியரசர் கண்ணதாசன் அனைத்து பாடல்களையும் எழுதியிருந்தார். அண்ணன் தம்பியான அசோகன், எஸ் எஸ் ராஜேந்திரன் இருவரில் தம்பியான எஸ் எஸ் ராஜேந்திரனை காதலிக்கும் சரோஜா தேவிக்கு துரதிருஷ்டவசமாக அவரது அண்ணன் அசோகனுடன் திருமணம் முடிந்துவிடும். இதன் பிறகு மனைவியின் காதலை பற்றி தெரிந்து கொள்ளும் அசோகன் குடித்துவிட்டு வீதியில் நடந்து வருகிறார். அப்போது வரும் பாடல் என்று கவியரசர் கண்ணதாசனுக்கு சுச்சுவேஷனை சொல்லப்படுகிறது. இந்த சுச்சுவேஷனை கேட்ட கவிஞர் கண்ணதாசன், கதாநாயகன் குடித்துவிட்டு வருகிறான், அவனை போலீஸ் பிடிக்கவில்லையா? இப்போது மதுவிலக்கு அமலில் உள்ளது, அதனால்தான் கேட்கிறேன், காட்சியில் போலீஸை காட்டுவீர்களா என்று கேட்க, அதற்கு இயக்குனர் வி என் ரெட்டி அதற்கென்ன, காட்டிவிட்டால் போச்சு என்று சொல்கிறார். அதை வைத்தே கவிஞர் கண்ணதாசன் பாடலை எழுதுகிறார். அந்த பாடல்தான் உடலுக்கு உயிர்காவல், உலகிற்கு ஒலிக்காவல், கடலுக்கு கரைக்காவல், கண்ணுக்கு இமைக்காவல் என்ற பாடலாகும். காவல் என்ற வார்த்தையுடன் தொடங்கும் இந்த பாடலின் வரிகள் ஒவ்வொன்றும் காவல் என்ற வார்த்தையிலேயே முடியும் வகையில் கவியரசர் கண்ணதாசன் அமைத்திருப்பார். இந்த பாடல் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்று வரும் நிலையில் கவியரசர் கண்ணதாசனின் அழியாத பாடல்களின் வரிசையில் இடம்பெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவிஞர் கண்ணதாசன் எழுதி அசத்திய காவல் கீதம் என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறு ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் சி இளங்கோ. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.